Astroplus ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பொழுது நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகின்ற ஐப்பசி இருபத்தி ஏழு ஆங்கிலத்திற்கு பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று சனிக்கிழமை முப்பது நாளிகை இருபத்தி நாலு கலையில் குரு பகவான் அதிசார பயிற்சியாக மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். அந்த குரு பெயர்ச்சியானது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான ஒரு ராசி பலனை சொல்கிறதுக்காக இந்த வீடியோ. முதல்ல மேசராசி. மேசராசிக்கு இந்த குரு பகவான் யோகாதிபதி. ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவன் மேசராசிக்கு. மேசராசிக்கு குரு யோகாதிபதி. தந்தையின் வழியில் தந்தையின் வழியில் சொத்துக்களோ தந்தை வழியில் யோகமான அமைப்பு உண்டு மேசராசிக்காரர்களுக்கு. குப்பை கோலமெல்லாம் கோபுரமாவதற்கான வாய்ப்பு உண்டு. மேசராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குது. வழக்குகள் இருந்தால் வழக்குகளில் வெற்றி பெறுவதற்கான யோகம் உண்டு. பணத்தில் மேன்மை, தொழில் மேன்மை, ஆரோக்கியத்தில் மேன்மை அனைத்தும் இந்த குரு பெயர்ச்சியில் மிகவும் சிறப்பான அமைப்பு. ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மேசராசிக்கு. ரிஷபராசிக்கு ரிஷபராசிக்கு வந்து குரு பகவான் பாவாதிபதி. எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் குரு பகவான் ரிஷபராசிக்கு. அவருடைய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சியில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டு. வீடு வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் செலவுகள் இருக்கும். வீடு கட்டுற யோகம் வரும். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. தாய் வழி உறவுகள் மேம்படும். ரிஷபராசிக்கு தாய் வழி உறவுகள் மேம்படும். உடல் நலம் சீராக இருக்கும். அடுத்து மிதுன ராசி. தந்தையின் உடல் நலனில் எச்சரிக்கை தேவை. ரிஷபராசி மிதுன ராசிக்காரர்களுக்கு அவருடைய தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே நேரத்தில் அண்டை அயலாருடன் இருக்கக்கூடிய பகை குறைவதற்கான வாய்ப்பு கிடையாது. வழக்குகளில் வெற்றி உண்டு, தாமதப்படும். அதே நேரத்தில் சகோதர வழியில், குழந்தைகள் வழியில் செலவுகள் உண்டு.
மிதுன ராசிக்காரர்களுக்கு பரவாயில்ல, அவ்வளோதான். அடுத்து கடகராசி. கடகராசிக்கு குரு பகவான் யோகாதிபதி. குரு பகவான் கடகராசிக்கு யோகாதிபதினா கடகராசியிலிருந்து எட்டாம் இடத்துல தான் அந்த குரு அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடம் என்பது கொஞ்சம் சுமாரான இடம்தான். தாய் வழி உறவுகள் தந்தை வழி உறவுகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சொத்து விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வீடு சம்பந்தமான யோகம் உண்டு. வீடு எடுப்பதற்கான அமைப்புகள் வரும். திருமண யோகம் உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் கிட்டும். அடுத்து சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் யோகாதிபதி. சிம்மத்துக்கு ஏழாம் இடத்தில் யோகாதிபதி குரு அமர்ந்திருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. மனைவியின் உடல் நலன் மேம்படும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. வருமானம் நன்றாக இருக்கும். சகோ சகோதரர்களுடைய அமைப்பு நன்றாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியே வந்து சிம்ம ராசிக்கு ரொம்ப அனுகூலமான குரு பெயர்ச்சி. கன்னி ராசி. கன்னி ராசிக்கு குரு பாவாதிபதி. நாலுக்கும் ஏழுக்கும் உடையவர் குரு, பாவாதிபதி கிரகம். அவர் இருக்கிறது கன்னி ராசியிலிருந்து ஆறாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம். பாவாவதி பாவாதிபதி குரு ஆறாம் இடத்தில் மறைவது நன்மை. வழக்கு விவகாரங்களில் வெற்றி உண்டாகும். தாய் வழி உறவுகளுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும் வாய்ப்பு உண்டு. ராசிக்காரர்கள் உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டு. அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பாவாதிபதி ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குழந்தை வழியில் செலவுகள் உண்டு. அதுவும் பெண் பிள்ளைகளாக இருந்தால் கண்டிப்பாக செலவு இருக்கும். பிள்ளைகளுடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. குழந்தைகளின் மீது கண்காணிப்பு கண்டிப்பாக இருக்கணும். இதயம் சம்பந்தமான விஷயங்களில் ராசிக்காரர்கள் இதயம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. இதய சம்பந்தமான மருத்துவ ஆலோசனைகளை தெரிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு குரு பகவான் யோகாதிபதி நான்காம் இடத்தில் யோகாதிபதி நான்காம் இடத்தில் இருக்கிறார். வீடு வாசல் கட்டுவதற்கான யோகம் உண்டு. ஆடம்பரமான பொருட்கள் வாங்கி குவிப்பதற்கு யோகம் உண்டு. நான்கு கால்பட்ட ஜீவன்கள் அமைப்பு நன்றாக இருக்கும். கார் வாங்கக்கூடிய யோகம், ரொம்பவே உண்டு. தொழில் சிறப்பாக அமையும். ஆயுள் பலம் நன்றாக இருக்கும். பண வரவு அமோகமாக இருக்கும். விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் சிறப்பான அமைப்பு. அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு யோகாதிபதி தான் குரு. இருக்கக்கூடிய இடம் மூணாம் இடத்தில். தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் யோகாதிபதி. வழக்குகளில் ஏதாவது வழக்குகள் நடந்தால் தனுசு ராசிக்கு வெற்றி வாகை சூடும். வழக்குகளில் வெற்றி வாகை சூடும் காலம். லாபம் உண்டு, சுப செலவுகளும் உண்டு, புகழ் உண்டு, செல்வாக்கு உண்டு, மனைவியின் வழியில் வருமானம் உண்டு, தந்தையின் செல்வாக்கு உயரும். மகர ராசிக்கு பன்னெண்டுக்கும் மூணுக்கும் உடையவர் குரு. அவருடைய அமைப்பு இந்த மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பேசுகின்ற பேச்சில் வசீகரம் ஏற்படும், பேசும் பேச்சிற்கு மதிப்பு ஏற்படும். மனைவியின் வழியிலும் பிள்ளை வழியிலும் அக்கறை தேவை. பித்ருக்களை நன்றாக வணங்க வேண்டும், முன்னேற்றம் உண்டு. குலதெய்வ வழிபாடு சிறப்பை தரும். அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு குரு பகவான் சுபகிரகம், நல்ல யோகாதிபதி. அவருடைய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சியில் கும்பராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பிள்ளைகள் வழியில், மனைவி வழியில், தந்தை வழியில் யோகம் உண்டு. குரு பெயர்ச்சி மிக சிறப்பான அமைப்பு கும்பராசிக்கு. அதுக்கு மேலே ஒன்றுமே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நிதானமாக நீங்கள் செயல்பட்டுக்கிட வேண்டியதுதான். குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. கும்பராசிக்கு நூறு சதவீத பலாபலன், சாதகமான பலாபலன் ஏற்படும். கும்பராசிக்கு முன்னோர்களை வணங்குவது சிறப்பு. மீனராசி. மீனராசிக்கு யோகாதிபதி குரு. மீனராசிக்கு யோகாதிபதி குரு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்தில் இருப்பது மறைவு ஸ்தானம் என்று பெயர். மறைவு ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால அது சுமாரான அமைப்பு தான். கட்டடம் கட்டுவதற்கான அமைப்புகள்லாம் வரும், வீடு வாங்குறதுக்கான அமைப்பு வரும், வாகனங்கள் வாங்குறதுக்கான அமைப்பு வரும். அவசரப்பட வேண்டாம், நிதானமாக செயல்படவும். கஷ்டமெல்லாம் படுத்த மாட்டார். அவர் யோகாதிபதி தான், லக்னாதிபதி, அவர் ராசிக்கு அதிபதியும் கூட.
மீன ராசிக்கு அதிபதி குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற காரணத்தினால அவருடைய பார்வை, அவருடைய பலம் இல்லை உங்கள் ராசிக்கு. அதனால் மூத்தவர்களின் ஆலோசனை கண்டிப்பாக கேட்கணும். அதே மாதிரி ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போயிட்டு வந்தாலும் ரொம்ப நல்லா பலனை கொடுப்பார். கட்டடம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் தாமதமாக அந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டால் ரொம்ப நல்லது. பண வரவை பொறுத்தளவு தற்காலிக முடக்கம் உண்டு, நீண்ட நாள்லாம் கிடையாது. கொஞ்சம் பண வரவு செலவுகளில் கொஞ்சம் முடக்கம் இருக்கும். பன்னெண்டு ராசிகளுக்கும் மிகவும் எளிமையான முறையில் பலாபலன்களை சொல்லியிருக்கிறோம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொண்டு அடுத்த வீடியோவில் உங்களிருந்து சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் குரு பஞ்சாபகேசவன். நன்றி, வணக்கம்.